Hamilton port. Hamilton போர்ட்டில் கார்ன் லோடிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஷூட்டரில் போயிட்டுருக்குது. இது ஃபிக்ஸ்டு ஷூட்ரு. ஸோ இங்கே வந்து ஷிஃப்டிங் நிறையா இருக்கும். கப்பலை முன்ன பின்ன முன்ன பின்ன நவுத்திக்கிட்டே இருப்போம் ஒரு ஒரு ஹேட்சுக்கு மாற்றும் போது. இது கொஞ்சம் ஹெக்டிக்கான பிஸி போர்ட் தான். இதுதான் நம்ம டைனிங் ரூம். தெரியுதா? பெரிய ஒரு டவுசரோட தெரியுறாரு. Our port engineer brings their friends
Two more
from Kerala. They are going to see the ship for first time. Okay. Video
अभी मैं वीडियो बना.
Yes, they are going to see the machineries and they will say their comments. Okay.
BSc inspection.
நம்ம நாட்டுக்காரனாக்கும். Cargo loading போயிட்டுருக்கு. பின்னாடிலாம் இருக்கும்போது நான் விட்டுட்டேன். ஸோ இப்போ நம்பர் 1 ஹேட்சுக்கு வந்துட்டாங்க. சரி, அந்த லோடிங்கை வீடியோ எடுக்கலாமே, நல்லாயிருக்கும். கான் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, மக்காச்சோளம் கான். அதை ஷூட்டரில் போட்டுட்ருக்காங்க. அது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பட் ஆல்மோஸ்ட் போடும்போது பவுடர் ஆகிடும். இந்த பவுடர்லாம் வந்து கார்ன் பவுடர் தான். நம்பர் 3 ஹேட்ச் பார்த்தீங்களா? இதுதான் இருக்கும். இதில் இந்த மாதிரி அதோட சக்கைங்களும் வரும். எவ்வளோ பவுடர் இது எவ்வளோ இருக்குது பாருங்க. இந்த ஹேட்ச் ஃபுல்லாக இவர் ஓகேவா? இந்த ஹேட்ச் ஃபுல்லாக வெறும் கார்ன் தான், வெறும் கார்ன் தான். ஃபுல்லாக டிப் பண்ணியாச்சு. தலை தட்டுற வரைக்கும் பாருங்க. இதான் தலை, தரை தட்டி இது வரைக்கும் இப்போ ஹேட்ச் மூடும்.
Aniket, neutraliser के तीनों वाल्व खुले हैं।
இப்படி தான் கார்ன் லோட் பண்ணுவோம். இதே மாதிரி வீட்டு லோட் பண்ணுவோம். இது சாப்பிட முடியாது, ப்ராசஸ் பண்ணது காஞ்சி இருக்கும். கொஞ்சம் கையில் எடுத்துப்போம். நம்பர் 5 ஹேட்ச்சு, நம்பர் 5 ஃபுல்லு டிப் பண்ணியாச்சு. நம்பர் 5 1.5 நாள்லேயே ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. பக்கமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஹேட்ச் ஃபுல்லாக ரயிலிங்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. மூட வேண்டியதுதான்.
Number 5, number 5 finish, number 3 completed. See, seamens का हालत यही है, लाइफ ऑफ सीमन। भर भर के लेके आ रहे हैं घर वालों को खुश करने के लिए।
फिर भी गाली मिलेगी कि उसने।